ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்காரு பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. நியாயப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களா எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர்
இரு இரு. மாலதி. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளோ?
வருது. ஒரு சிப்பம் அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளோ?
மாசத்துக்கு சிப்பம் அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளோ? பன்னெண்டாயிரம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
எட்டு வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் முந்நூறு ரூபாய்.
ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா. முப்பது நாளைக்கு எவ்வளோ? ஒன்பதாயிரம் ரூபா. ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் ஒன்பதாயிரம் ரூபாய் சம் இவங்களே ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா இப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
எங்க வீட்டுக்காரர் சரியா குடிக்கிறான்.
சரி, வேற ஆயிரம் ரூபாய நிப்பாட்டுன்னு சொல்லி அதை பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக. இவங்க என்ன சொல்றாங்க, உன் ஆயிரம் ரூபாய வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேட்கிறாங்க. மாசம் ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்? சத்தமா அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கைய தூக்கி சொல்லுங்க, அந்த ஆயிரம் ரூபாய் பயனுள்ளதா இருக்கா? இந்த பாருமா, இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா? உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல. ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல.